ரசப்பொடி கடையில் வாங்குறத விட வீட்டில் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சு ரசம் வச்சு பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இன்றைக்கி ரசப்பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு காஞ்ச மிளகா ஒரு 20 போல், துவரம்பருப்பு 1/4 கப், கடலைப்பருப்பு 1/4 கப், பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன். இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, கறியிடாமல் பார்த்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி உங்களுக்கு காஞ்ச மிளகாலாம் நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். இந்த டைமில் இதை ஆற வச்சுக்கலாம், ஒரு தட்டில் மாற்றிடுங்க. மல்லி விதை 3/4 கப், மிளகு 3 டேபிள் ஸ்பூன். இது ரெண்டும் ஃபஸ்ட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகட்டும். உங்களுக்கு வாசனை நல்லா வரும், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். இந்த டைமில் சீரகம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே ரோஸ்ட் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. இப்போ இதுவும் கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அவ்வளோதான், எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுடராக அரைக்காமல் கொஞ்சம் குருணையாக அரைச்சி வச்சுக்கோங்க. எந்த டைப் ஆஃப் ரசம்னாலும் ஒரு 2-2.5 டீஸ்பூன் சேர்த்துனிங்கன்னா நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.